வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான இறையியல் குறிப்புகளை பத்தி பேச போறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த நோட்ஸ் வந்து ஹெலேல், அதாவது சில பேர் லூசிஃபர்னு சொல்றாங்களே, அவரை பத்தியும் அவரோட வீழ்ச்சிய பத்தியும் ஒரு குறிப்பிட்ட பார்வையை கொடுக்குது. நாம இன்னைக்கு இதை தான் ஆழமா பார்க்க போறோம். இந்த குறிப்புகள் படி ஹெலேல் ஆரம்பத்துல எப்படி இருந்தார், ஏன் விழுந்தார், கடவுளோட ஆட்சி முறைக்கு எதிரா அவர் செஞ்சதா சொல்லப்படுற கிளர்ச்சியோட தாக்கம் என்ன, இதெல்லாம் ஒரு பெரிய அண்டவியல் கதையில எப்படி பொருந்துதுன்னு அலச போறோம். முக்கியமா ஹெலேலோட பங்கு, கடவுளோட பதில்னு சொல்லப்படுறது, இந்த மோதலோட அடிப்படை தன்மை, இது எல்லாம் இந்த குறிப்புகள் எப்படி சொல்லுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆதாரங்கள் பெரும்பாலும் விவிலிய பகுதிகள், முக்கியமா எசேக்கியேல், ஏசாயா, அப்புறம் வெளிப்படுத்தின விசேஷம், இதோட விளக்கங்கள் அடிப்படையா கொண்டிருக்கு. இது என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ரொம்ப மகிமையான தேவதூதர் காவலன். அவன் எப்படி ஒரு எதிரியா மாறினா, அதோட விளைவுகள் எவ்வளவு ஆழமா இருந்துச்சு, இதத்தான் விவரிக்க முயற்சி செய்யுது. நாமளும் அந்த குறிப்புகள் சொல்றபடியே போவோம்.
சரி, அப்போ கதை ஆரம்பிக்கிற இடத்துக்கே போவோம். வீழ்ச்சிக்கு முன்னாடி ஹெலேல் உண்மையிலே யாரு? இந்த குறிப்புகள் அவரை பத்தி என்ன சொல்லுது? எடுத்த எடுப்பிலே எசேக்கியேல் 28 மேற்கோள் காட்டி தீருவின் ராஜாவோட ஒப்பிடுற மாதிரி தெரியுதே, அது ஒரு உருவகமா?
மிகச்சரியா சொன்னீங்க. தீருவின் ராஜாங்கிறது ஒரு வரலாற்று நபர் தான். ஆனா இங்க அந்த வர்ணனைய ஹெலேல குறிக்க ஒரு உருவகமா பயன்படுத்துறாங்க. உங்க குறிப்புகள் அவனை முழுமையான முத்திரை அப்படின்னு சொல்லுது.
முழுமையான முத்திரை.
ஆமா, அதாவது அவர் ஞானத்தால நிரம்பினவர், அழகுல ரொம்ப சிறந்தவர், கடவுளோட படைப்புல ஒரு உன்னதமான உதாரணமா இருந்தவர்னு அர்த்தம். அதோட அவர் கடவுளோட சிங்காசனத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருந்த ஒரு மூடும் கேருபின்னு சொல்லப்படுது.
ஓ, மூடும் கேருபீன். அது என்ன ஒரு குறிப்பிட்ட பதவியா? என்ன அர்த்தம் அதுக்கு?
ஆமா, அது ஒரு மிக உயர்ந்த பதவின்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. மூடுதல்னா பாதுகாக்கிறதுன்னு அர்த்தம். சிங்காசனத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனா கடவுளோட பிரசன்னத்துக்கும் ஆட்சிக்கும் எவ்வளவு நெருக்கமா இருந்திருக்காருன்னு காட்டுது.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு பர்சனல் கார்டு மாதிரிங்களா தெய்வீக மையத்துக்கு?
ஒரு வகையில் அப்படி சொல்லலாம். அதோட அந்த முத்திரைங்கிற வார்த்தை இருக்கே, அது கடவுளோட உண்மைய, அவரோட தரத்தை நிலைநிறுத்துற ஒரு பங்கை குறிக்குதுன்னு சொல்றாங்க. இது நேரடியா கடவுளோட கட்டளைகள், அவரோட ஆட்சி முறையோட சம்பந்தப்பட்டது.
அப்போ அவரு சும்மா சக்தி வாய்ந்தவர் மட்டும் இல்ல, பெரிய பொறுப்புகளும் அவர்கிட்ட இருந்திருக்குன்னு சொல்றீங்க. கடவுளோட நியாயப்பிரமாணம், ஆட்சி முறை, இதுக்கெல்லாம் ஒரு காவலர் மாதிரி பார்த்தாங்களா அவரை?
அதுதான் முக்கியமான விஷயம். வெறும் காவலர் மட்டும் அல்ல, உங்க குறிப்புகள் சொல்லுது, பிரதான ஆசாரியர் மாதிரி விலையுயர்ந்த ரத்னங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தார்னு. அவருக்கு இசைக்கருவிகளும் கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னு.
ஓ, இசைக்கருவிகளா?
ஆமா, இது அவர் வழிபாட்டை வழிநடத்துற ஒரு பங்கையும் செஞ்சிருக்கலான்னு காட்டுது. ஆக அவர் ஒரு ராஜா மாதிரி ஆளுகை, ஒரு ஆசாரியர் மாதிரி கடவுள்கிட்ட வழிநடத்துறது, ஒரு தீர்க்கதரிசி மாதிரி கடவுள் சித்தத்தை சொல்றது, இப்படி அபிஷேகம் செய்யப்பட்ட ஒருத்தரா வர்ணிக்கப்படுறார். மத்தவங்கள பாதுகாக்கிறது, கடவுள்கிட்ட வழி நடத்துறது, கடவுள் சித்தத்தை சொல்றது, இதெல்லாம் அவரோட வேலையா இருந்திருக்கு.
சுவாரஸ்யமா இருக்கு.
அப்போ அவரோட வேலை என்னன்னா, மத்த படைப்புகளெல்லாம் கடவுளோட அன்பான ஆட்சிய, குறிப்பா அந்த அன்பின் கட்டளைகளை பின்பற்றி வாழ உதவி செய்யறதா இருந்திருக்கணும். அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. ஏதான் தோட்டத்துல ஆதாமோட ஆரம்பகால பங்கு மாதிரி. ஆனா இது பரலோகத்துல. இவர் கடவுளோட அன்பின் ஆட்சியை செயல்படுத்துறதுக்கு கருவியா இருந்திருக்கணும். அந்த அன்பின் கட்டளைகள் மூலமா படைப்பை பராமரிக்கிறது தான் அவரோட முக்கியமான வேலையா இருந்திருக்கணும்னு தெரியுது. சில விளக்கங்கள் எசேக்கியேல் வர்ணனையை வச்சு அவர் ஒரு காளமுக கேருபீனா இருந்திருக்கலாம்னு சொல்லுது. அது வலிமையையும் சேவையும் குறிக்கும்.
இவ்ளோ பெரிய நிலை, இவ்ளோ பொறுப்புகள். அப்போ அடுத்த கேள்வி வருது, உங்க குறிப்புகள் படி இந்த நிலைமை எப்படி தப்பா போச்சு? இவ்ளோ சிறப்பான ஒருத்தர் எப்படி விழுந்தார்? என்ன காரணம்?
உங்க குறிப்புகள் சொல்ற ஒரே வார்த்தை பெருமை. எசேக்கியேல் 28:17 ரொம்ப நேரடியாவே சொல்லுது. உன் அழகினால் உன் இதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய். அவருக்கு கொடுக்கப்பட்ட வரம், அதாவது அழகு, ஞானம், அதிகாரம், இது மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சு அதை கொடுத்தவரே மறந்துட்டாருன்னு இந்த விளக்கம் சொல்லுது. கொடைகள் மேல கவனம் போயிடுச்சு, கொடையாளர் மேல இல்ல.
இங்கதான் அந்த ஏசாயா 14 மேற்கோள் வருதா? நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் சொன்னதா சொல்றாங்களே, இது சும்மா லட்சியமா இல்ல அதை விட பெருசா?
இது வெறும் லட்சியம் இல்ல. உங்க குறிப்புகள் சொல்றத பார்த்தா இது ஒரு மாதிரி அரியணை போட்டி மாதிரி தெரியுது. அவருக்கு கொடுத்த இடமும் அதிகாரமும் பத்தல. அவர் தன்னையே மையமாக்க நினைச்சார்.
தன்னையே மையமாக்கவா?
ஆமாம். அதாவது மத்தவங்க கடவுள் சித்தத்துக்கு கீழ்ப்படியறதுக்கு பதிலா தன்னோட விருப்பத்துக்கு, தன்னோட தரத்துக்கு கீழ்ப்படியணும்னு ஆசைப்பட்டார். உங்க குறிப்புகள்ல அந்த உருவகம் வருதே, தடை செய்யப்பட்ட கனியை சாப்பிட்டாருன்னு, அது இதத்தான் குறிக்குது.
உருவகமா சொல்றீங்க. அப்போ கடவுள் வச்சிருந்த எல்லைய, அவரோட அதிகாரத்தை, தரத்தை, அதாவது அந்த அன்பின் கட்டளைய அவர் மீறினார், இல்லனா நிராகரிச்சார்.
ஆமா, கடவுளோட வழிநடத்துதலை விட்டுட்டு தனியா செயல்பட தனக்குன்னு ஒரு ஆட்சியை உண்டாக்க முயற்சி பண்ணார். இதுதான் கிளர்ச்சியோட அடிப்படைன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. கடவுளோட சிங்காசனத்தையும் மகிமையும் தனக்கு வேணும்னு நினைச்சு தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த வாசஸ்தலத்தையும் பதவியும் விட்டுட்டார். யூதா 1.6 இத பத்தி தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்ட தூதர்கள்னு சொல்லுது. தனக்கு கொடுக்கப்பட்டதை பாதுகாக்காம அதை தனக்கு எடுத்துக்க பார்த்தார்.
அப்போ இது வெறும் அதிகார போட்டி மட்டும் இல்லையா? ஆட்சி செய்யற முறை, அதாவது கடவுள் வச்சிருந்த விதிகள், கட்டளைகள், அது மேலேயும் ஒரு தாக்குதல் நடந்துச்சா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க குறிப்புகள்ல ஆதாரம் பி இது ரொம்ப தெளிவா இருக்கு.
ஹெலேல், இப்போ சாத்தான்னு குறிப்பிடப்படுறவர், கடவுளோட கட்டளைகள், குறிப்பா அந்த அன்பின் சட்டம் இருக்கே.
ஆமா, கடவுளையும் அயலானையும் நேசிக்கிறது.
ஆமா, அந்த சட்டம் படைப்புகளால பின்பற்றவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமானது, நியாயமில்லாததுன்னு வாதிட்டு தான் இந்த ஆதாரம் சொல்லுது.
பின்பற்ற முடியாதவைனா என்ன அர்த்தம்?
அவர் என்ன சொன்னதா அந்த ஆதாரம் சொல்லுதுன்னா, இந்த கட்டளைகளை மீறாம இருக்கவே முடியாது. அதனால மீறுறது பாவனே சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்ல, இப்படி முடியாத ஒன்ன கொடுத்துட்டு அதை செய்யலன்னு தண்டிக்கிற கடவுள் அநீதியானவர், இரக்கமே இல்லாதவர்னு குற்றம் சாட்டினாரு.
ஓஹோ.
இது கிட்டத்தட்ட யோபு புத்தகத்துல சாத்தான் கடவுள் மேல ஒரு சவால் விடுறான் இல்லையா, அது மாதிரி. கடவுள் உண்மையிலே நீதியுள்ளவரா, அவரோட ஆட்சி முறை சரியானதுதானா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறார்.
இது ரொம்ப ரொம்ப ஆழமான குற்றச்சாட்டு. இதோட லாஜிக்கல் முடிவு என்னன்னா, ஹெலேல் சொல்றது உண்மையா இருந்தா இந்த குறிப்புகள் படி கடவுளே ஒரு பொய்யர், ஒரு கொடுங்கோலன் மாதிரி ஆயிடுவாரே.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த குறிப்புகள் அந்த வாதம் எவ்ளோ தீவிரமானதுன்னு காட்டுது. ஆனா அதே சமயம் அந்த வாதத்தை ரொம்ப வலுவா மறுக்கவும் செய்யுது.
எப்படின்னா?
கடவுள் உண்மையா இருக்காருனோ, அவரோட வார்த்தை, கட்டளைகள் உட்பட அதுதான் யதார்த்தத்தோட வாழ்வோட அடித்தளம்னு அது ஜோரமா சொல்லுது. கட்டளைகள் பொய்யாவோ இல்ல பின்பற்ற முடியாததாவோ இருந்தா அன்பை அடிப்படையா வச்ச படைப்பே சாத்தியமில்லாம போயிடும்.
இந்த ஆதாரம் இதை எப்படி விளக்குது? இதுக்கு ஏதாவது உதாரணம் கொடுக்குதா?
ஆமா, சில கற்பனையான சூழ்நிலைகளை யோசிச்சு பார்க்க சொல்லுது. உதாரணமா, கடவுள் அன்பு இல்லாம வெறும் பலத்தை மட்டும் வச்சு ஆட்சி செஞ்சா என்னாகும்?
பயமா இருக்கும்.
இல்லன்னா சாத்தானே ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்? இந்த ரெண்டு நிலைமையிலையுமே பயம், ஒடுக்குமுறை, துன்பம், குழப்பம்தான் மிஞ்சும்னா அது முடிவு பண்ணுது. இது கடவுளோட இயல்புக்கும் அவர் படைப்புகளுக்கு கொடுத்த சுயாதீன சித்தத்தோட நோக்கத்துக்கும் அன்பின் கட்டளைகள் வழியாய் நிறைவை அடையிறது நேர் எதிரானது. அதனால கட்டளைகள் சாத்தியமானது மட்டும் இல்ல, அதுதான் வாழ்வுக்கும் உண்மையான சுதந்திரத்துக்கும் அவசியமான ஒண்ணுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
சரி, அப்போ இந்த குறிப்புகள் படி கடவுளோட கட்டளைகள் நல்லவை, சாத்தியமானவை. அதனால ஹெலேலோட வாதம் அடிப்படையிலேயே தப்பு. சட்டப்படி அவரால ஜெயிக்க முடியாது. சரி, இந்த வாதம் பரலோகத்துல வந்தப்போ அடுத்து என்னாச்சு? அவர் மட்டும் தனியாவா இந்த கிளர்ச்சியில இருந்தாரா?
இல்ல இல்ல, தனியா இல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, பரலோகத்துல ஒரு பெரிய யுத்தம் நடந்துச்சு.
யுத்தமா?
ஆமா, இங்க ஹெலேல வலு சர்ப்பம், அதாவது பெரிய சிவப்பு டிராகன்னு சொல்றாங்க. அவனும் அவனோட தூதர்களும் மிகாவேலுக்கும் அவரோட தூதர்களுக்கும் எதிரா சண்டை போடுறாங்க. முடிவுல சாத்தானும் அவனோட கூட்டாளிகளும் தோற்கடிக்கப்பட்டு பரலோகத்திலிருந்து வெளியேற்றப்படுறாங்க.
அங்க சொல்லிருக்குமே, அவனோட வால் 1/3 நட்சத்திரங்களை இழுத்து பூமியில போட்டுச்சேன்னு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்க குறிப்புகள் அதை விளக்குது. ஏசாயா 9:15ல வால்னா பொய்ய போதிக்கிற தீர்க்கதரிசின்னு அர்த்தம்.
ஓ.
அதனால இது ஒரு உருவகம். சாத்தானோட தப்பான போதனைகளால, அவனோட வஞ்சகத்தால பரலோக தூதர்கள்ல ஒரு கணிசமான பகுதி, ஒருவேளை 3ல ஒரு பங்கு பேர் அவனோட சேர்ந்து விழுந்துட்டாங்கன்னு குறிக்குது. ஆனா இந்த 3ல ஒரு பங்குங்கிறது நேரடியான எண்ணிக்கையா இல்ல அடையாளமாங்கிறதுல வேற வேற விளக்கங்கள் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. முக்கியமானது என்னன்னா, அவனோட கிளர்ச்சி மத்தவங்களையும் பாதிச்சது.
சரி, பரலோகத்திலேந்து வெளியேத்துனதுக்கு அப்புறம் அவரை உடனே அழிக்கலையா? கடவுள் ஏன் அவரை உடனே தண்டிக்காம பாதாளம், அதாவது ஷியோல்ல அடைச்சு வச்சாருன்னு சில குறிப்புகள் சொல்றதா சொன்னீங்களே, ஏன் அந்த தாமதம்?
இது உங்க குறிப்புகள்ல இருக்கிற ரொம்ப முக்கியமான இறையியல் கருத்துக்கள்ல ஒண்ணு. ஒருவேளை ஹேலேல அப்பவே அழிச்சிருந்தா அது எப்படி தோணும்னா, ஒரு சரியான புகார, அதாவது கடவுளோட ஆட்சி முறையை பத்தின அவரோட குற்றச்சாட்டை பலத்தால அமைதியாக்குற மாதிரி இருக்கும்.
ஆமா, கடவுள் சர்வாதிகாரின்னு அவன் சொன்னதுக்கு அதுவே சாட்சி மாதிரி ஆயிடும்.
அதேதான். அதுக்கு பதிலா கடவுள் இந்த மோதல் தொடர்ந்து நடக்கட்டும்னு அனுமதிக்கிறாருன்னு இந்த குறிப்புகள் வாதிடுது.
எதுக்காக அனுமதிக்கணும்?
உண்மையை நிரூபிக்க. ஹெலேனோட கூற்றுகள், அதாவது கடவுளோட கட்டளைகள் பின்பற்ற முடியாதவை, கடவுள் அநீதியானவருங்கிறதெல்லாம் பொய்னோ, அன்பின் சட்டத்துக்கு எதிரான கிளர்ச்சியோட உண்மையான பயங்கரமான விளைவுகள் என்னன்னோ காலம் நிரூபிக்கணுங்கிறதுக்காக இந்த நீண்ட போராட்டத்துல குறிப்பா சிலுவையில கிறிஸ்துவோட தியாகம், அப்புறம் ரத்த சாட்சிகளோட விசுவாசம், இதெல்லாம் கடவுளோட அன்பு எவ்வளவு பெருசு, அவரோட கட்டளைகளை பின்பற்ற முடியுங்கிறதுக்கு கடைசி ஆதாரமா அமையுதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது. அதாவது பேச்சால இல்ல, செயலால உண்மை நிரூபிக்கப்படுது.
ஷோல் அல்லது பாதாளம்ங்கிறது அப்போ ஒரு மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட நிலைமை, ஆனா இறுதி தீர்ப்பு இல்ல, அப்படிதானே?
ஆமா, ஒரு கட்டுப்பாடான இடம், அவரோட செயல்பாட்டை கட்டுப்படுத்துற இடம்னு சொல்லலாம்.
இந்த ஐயோக்கள், அதாவது துன்பங்களை உண்டாக்குறது, குறிப்பா வெளிப்படுத்தின விசேஷம் 9, 12, 13 அதிகாரங்கள்ல வர்ற மாதிரி.
ஆமா, பரலோகத்துல தோத்ததுக்கு அப்புறம் அவனோட கோபம் பூமி மேல திரும்புது. அங்க மனுஷங்களை வஞ்சிச்சு கடவுளோட திட்டத்துக்கு எதிரா தொடர்ந்து வேலை செய்யறதா சொல்லப்படுது. மனுஷங்க படுற கஷ்டங்களுக்கு பின்னால அவனோட வேலை இருக்குன்னு இந்த குறிப்புகள் காட்டுது. அப்புறம் வெளிப்படுத்தின விசேஷம் 20ல அவன் 1000 வருஷம் அபிஸ்னு சொல்ற பாதாள குழியில கட்டப்படுறதா வருது.
இந்த அபிஸ்ங்கிறது ஷியோலைய விட வேறயா?
உங்க குறிப்புகள் படி ஆமா, ஷியோல்ங்கிறது பொதுவா மரணத்துக்கு பின் போற இடத்த குறிக்கிற பழைய ஏற்பாட்டு வார்த்தை. ஆனா அபிஸ்ங்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்துல வர்ற ஒரு குறிப்பிட்ட ஆழமான சிறைவாசம். அது சாத்தானோட செயல்பாட்டை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மொத்தமா தடுக்கிற இடம். அந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு அவன் விடுவிக்கப்பட்டு ஒரு கடைசி பகிரங்கமான கிளர்ச்சி செய்வான். அதுக்கப்புறம் அக்னி கடல்ல தள்ளப்பட்டு அவனோட கதை முடியுதுன்னு இந்த விவரிப்பு சொல்லுது.
ஆஹா, இது கடவுளோட அன்பான ஆட்சி முறைய வேண்டான்னு சொன்னதோட நீண்டகால விளைவுகள் படிப்படியா வெளியே வர்ற ஒரு செயல்முறை.
கடைசி வரைக்கும் பொறுமையா இருந்து கடைசியில கடவுளோட நீதியும் அன்பும் ஜெயிச்சு கிளர்ச்சியிலிருந்து படைப்பு சுத்தமாகி கடவுள் நினைச்ச உண்மையான சமாதானம், அதாவது ஓய்வு திரும்ப வருதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. கடவுள் அவசரப்படல. அதுக்கு பதிலா முழு பிரபஞ்சமும் பார்க்கற மாதிரி தன்னோட வழிமுறைகள் எவ்வளவு ஞானமானது, கிளர்ச்சி எவ்வளவு முட்டாள்தனமானதுன்னு வெளிப்படுத்துறார். இதுதான் இந்த குறிப்புகளோட மையவாதமா தெரியுது. கடைசியில கடவுளோட குணம், அன்பு, நீதி, உண்மை முழுமையா நியாயப்படுத்தப்படுது.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் நாம அலசிட்டோம். இப்போ இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு, கேட்பவரே, இந்த குறிப்புகள்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான படிப்பினைகள் இல்லனா மைய கருத்துக்கள் என்னவா இருக்கும்?
நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கு. உங்க குறிப்புகள்ல இருந்து வர்றத சுருக்கமா சொல்றேன். முதல்ல தீமையோட ஆரம்பம். தீமைங்கிறது கடவுள் படைச்ச ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே இருந்த நல்லதோட ஹெலேலோட ஞானம், அழகு, பதவி ஒரு சிதைவு. பெருமை, அப்புறம் சுயாதீன சித்தம்ங்கிற வரத்தை தப்பா பயன்படுத்தினதோட விளைவுன்னு சொல்லப்படுது. இது உலகத்துல ஏன் தீமை இருக்குங்கிற கேள்விக்கு ஒரு குறிப்பிட்ட பதில தருது. ரெண்டாவது, இந்த பெரிய சண்டையோட மையம் என்ன? இது வெறும் அதிகார போட்டி இல்ல, இது கடவுளோட அடிப்படை குணம் அன்பு, அவரோட ஆட்சி முறை, அன்பின் கட்டளைகள் இதை சார்ந்தது. இதுக்கு எதிரா சுயநலம், லட்சியம், பலத்தை வச்சு ஆட்சி செய்யற முறை நிக்குது. மூணாவது, கடவுள் எப்படி பதில் சொல்றார்? உடனே அழிக்கல, அதுக்கு பதிலா உண்மையை நிரூபிக்கிற அன்பு நீதியை நிலைநாட்டுற ஒரு ப்ராசஸ அனுமதிக்கிறார். அதே நேரம் படைப்புகளோட சுயாதீன சித்தத்தையும் மதிக்கிறார். இது கடவுளோட பொறுமையையும் அவரோட கடைசி நோக்கத்தையும் காட்டுது. நாலாவதா, கடவுளோட அன்பான கட்டளைகளை பின்பற்ற வேண்டிய அவசியம். இந்த கட்டளைகள் பாரமானதில்ல, அதுதான் வாழ்வுக்கும் உண்மையான நிறைவுக்கும் சுதந்திரத்துக்கும் வழிகாட்டுற கட்டமைப்புன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது. அத வேண்டான்னு சொல்றது அழிவுக்கு வழிவகுக்கும்.
அப்போ இது ஒரு பெரிய அண்ட நாடகத்தை நம்ம கண் முன்னாடி வைக்குது. இதுல நாம செய்யற தேர்வுகளுக்கு நித்தியமான விளைவுகள் இருக்கணும். கடவுள் மேல நம்பிக்கை வச்சு கடைசி வரைக்கும் அவரோட வழியில நிக்கிறது தான் உண்மையான வெற்றின்னு இந்த குறிப்புகள் காட்டுது. இது வெறும் இறையியல் விவாதம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்வோட அர்த்தம், நோக்கம் சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் தொடுது. ஹெலேலோட கதையோட இந்த குறிப்பிட்ட விளக்கத்தை வச்சு நாம ஒரு நீண்ட பயணம் போயிருக்கோம். அபிஷேகம் செய்யப்பட்ட அவ்ளோ மகிமையா இருந்த ஒரு கேருபீன் எப்படி விழுந்து போன எதிரியா மாறினா, அதுக்கு பின்னால என்ன காரணங்கள் சொல்லப்படுதுன்னு பார்த்தோம். குறிப்பா அன்பிற்கும் வாழ்விற்கும் அடிப்படையா கடவுளோட கட்டளைகளுக்கு எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு இந்த குறிப்புகள் எப்படி சொல்லுதுன்னு கவனிச்சோம்.
ஆமா, இன்னும் இந்த குறிப்புகள் சொல்ற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த சண்டைங்கிறது ஏதோ பழைய காலத்துல நடந்த வரலாற்று நிகழ்வோ இல்ல வானத்துல மட்டும் நடக்கிற ஒன்னும் இல்ல. அதுக்கு பதிலா ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு மனுஷனும் கடவுளோட அன்பான ஆட்சிக்கு கீழ்ப்படிஞ்சு வாழறதா இல்ல சுய விருப்பப்படி சுயநலப்படி வாழறதான்னு எடுக்கிற தேர்வுகள்ல இந்த சண்டை இன்னைக்கும் தொடர்ந்துட்டே இருக்குன்னு சொல்ல வருது. நம்ம தேர்வுகள் ரொம்ப முக்கியம்.
இந்த ஆழமான அலசல்ல இருந்து நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயத்த சொல்ல விரும்புறேன். ஹெலேலோட வீழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு உங்க குறிப்புகள் சொல்லுதுன்னா, கடவுள் அவனுக்கு கொடுத்த அவனோட சொந்த அழகு, ஞானம், வரங்கள் மேல அவன் அதிகமா கவனம் செலுத்தினதுதான் அழுத்தி சொல்லுது.
ஆமா.
நமக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொடைகள், திறமைகள், வரங்களோட நாம எப்படி உறவாடுறோம்? அதையெல்லாம் கொடுத்தவரை நமக்கு ஞாபகப்படுத்துற, அவர்கிட்ட நம்மை கொண்டு போற கண்ணாடிகளா பாக்குறோமா? இல்ல அந்த கொடைகளே நமக்கு எல்லாம் ஆகி மெதுவா நம்மள அவர்கிட்ட இருந்து விலக்கி நம்மளையே மையமா வச்சுக்க காரணமாயிடுதா? இது நீங்க தனியா இன்னும் யோசிச்சு பார்க்க, உங்க குறிப்புகளோட வெளிச்சத்துல ஆராய ஒரு சிந்தனையா இருக்கட்டும்.